இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு நாற்பது நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று ஆண்டவர் நமக்கு கற்று கொடுப்பது, அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினார். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அருள் அடையாளங்களால் அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். பிரியமான பிள்ளைகளே, நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கிறோம். இயேசுவின் வெளிப்பாட்டை அறிவிக்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோமா? ஒருவேளை நாம் இயேசுவின் வெளிப்பாட்டை அறிவிக்கிற பிள்ளைகளாய் நாம் இருந்தோம் என்றால், இயேசு உடனிருந்து இயேசு உடனிருந்து அந்த வெளிப்பாட்டை நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். அந்த வெளிப்பாட்டின் வார்த்தைகளை உறுதி செய்கிற கடவுளாயிருக்கிறார். நான் எதை பேசுகிறேனோ அது என்னுடைய வார்த்தை அல்ல, கடவுள் அந்த வார்த்தையை உறுதி செய்கிறார். அந்த வார்த்தை வழியாக செயல்படுகிற நடக்கிற அருள் அடையாளங்கள் வழியாக ஆண்டவருடைய வார்த்தையை அவர் உறுதி செய்கிறார். இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை நான் அறிவிக்கிற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையை நான் பேசுகிற பொழுது, அல்லது ஆண்டவருடைய வார்த்தையை நான் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது அங்கு அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெற வேண்டும். அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெறுகிற பொழுது ஆண்டவர் உடனிருந்து செயல்படுகிறார் என்ற உறுதிப்பாட்டை அவர் நமக்கு கற்றுத்தருகிறார். ஆம் பிரியமானவர்களே, வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகள், வெளிப்பாட்டை செயல்படுத்துகிறவர் ஆண்டவர். ஆண்டவர் ஒரு வெளிப்பாட்டை கொடுத்து அதை செயல்படுத்துகிற கடவுளாயிருக்கிறார். அதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார் என்பது இது அவர்களுடைய வார்த்தை அல்ல, என்னுடைய வார்த்தை என்பதை அவர் உறுதி செய்கிறார். அவருடைய சொந்த வார்த்தைகளால் அவர்கள் பேசவில்லை. எதை என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டார்களோ, இயேசு எதை தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டு நமக்கு அறிவித்தாரோ, இயேசு தந்தையிடமிருந்து எதை எந்த வெளிப்பாட்டை பெற்று நமக்கு வெளிப்படுத்தினாரோ அந்த வெளிப்பாட்டை என் பிள்ளைகள் அறிவித்திருக்கிறார்கள் என்று ஆண்டவர் உடனிருந்து உறுதி செய்கிறார். இந்த உறுதிப்பாட்டை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆண்டவரோடு இருக்கிறவர்களாய், உயிர்த்த இயேசுவோடு ஒவ்வொரு நாளும் பயணிக்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டும். அவருடைய வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் செயல்பட வேண்டும் என்ற உணர்வோடு இந்த நாளிலே இயேசுவோடு பயணிப்போம்.